எத்தனை பேரா? இன்னும் ஒரு ஆள் கூட வரல.
12 செகண்ட் ஆகுது. இவனுங்க வேற சும்மா இருக்க மாட்டானுங்க போல.
என்ன கதை?
இந்த ரைட்டிங்ல ஒரு போக்குது எப்படி மின்னுது பார்த்தியா? அது பார்த்தியா?
என்ன தவளை?
தலைவா.
நானும் இல்லைண்ணா. இந்த பட்டையா வரல அந்த தவளை தான். ரவி ரவி ஹைட்டா வரும் மரம் இப்படி.
எதாவது
அதே மாதிரி தவளை இப்படி நீட்டா வந்து இப்படி வரும் பாரு.
உங்க வீட்டுல வச்சிருந்தல அது மாதிரி தவறடா.
எத்தனை வெங்காயம் கூட வெட்ட முடியாது. இது போதா? இது போதுமா பாரு.
ரவி, தண்ணி குடிக்க வருவாங்களா உங்க அம்மா?
நீட்டா இப்படி வந்து வராதே.
என்ன தவளை?
ஏய், நீ போட ராஜி, ராஜி நீ போட ராஜி.
இதே மாதிரி தவளை
எப்பா ஸ்டெப்பு ஸ்டெப்பு கூட.
ராஜி.
ஸ்டெப்பு வரல எங்க ஊர்ல யாரும் கிடையாது.
டேய் ராஜி.
நானும்
ராஜி.
அத
அது பேர் பார்த்தேன்.
பாயாட்டு.
அப்பன்னு இது வேற. ரெண்டாவது
क्या बोलना क्या?
தண்ணி திறக்காதீங்க, இங்க திறந்தனா இங்க இவங்களுக்கு அடிக்குது.
அதெல்லாம் ஒரு டைம், அதெல்லாம் ஒரு நேரம் இல்லை. அதெல்லாம் போட்டோ போட்டு நல்லா ஆடுறது ஒரு நேரம்.
அனிதா ஒரு நாள் போனா பாரு. நாங்க அனிதா பரிகில் பட்டல, பரிகில் பட்டல இல்ல, ராஜேஸ்வர்ல.
பரிகில் பட்டு
பரிகில் பட்டல ராஜேஸ்வர்.
ஒரு ட்ரெஸ் ஒருத்தவங்க தான் மாட்டிருக்கீங்க.
ரெடுகாலி சண்டை, ரெடுகாலி பேசணும். விக்கி வரமாட்டான்.
அந்த யூனிஃபார்ம் வந்து நீங்க மட்டும் தான் மாட்டிருக்கீங்க. நீங்க மட்டும் தான் மாத்திருக்கீங்க. காமிச்சது வந்து நீங்க மட்டும் தான் ட்ரெஸ் மாத்திருக்கீங்க.
நார்னு மெத்திர கோதி பண்ணி.
இல்ல, மொத்தம் 5 பேர் இது இல்ல, 5 பேர் இதுல அவங்க மட்டும் தான் மாத்திருக்காங்க ட்ரெஸ்.
கந்தார வாத்தால் போட்டு யூனிஃபார்ம்.
ஆஹா. ஏய், கந்தால் கந்தால் குரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஏய், அவர் குரூப் டான்ஸ் காமிச்சாரு.
Group dance, first டான்ஸ்.
மீதி இன்னும் 3 பேர். ஆமா.
அந்த இதுல வந்து 5 பேர்
தவளை இப்பதான் தேய்க்க சொல்லிக்கிறேன்.
மாமா மாமா மாமா.
வந்து ஆடினீங்கல்ல, அந்த இது காமிச்சேன்.
ஆனா இல்லண்ணா தேய்ச்சி கழுவு சொல்லிக்கிறேன்.
அதுல வந்து நீங்க மட்டும்
இப்பதான் வெள்ளை வெள்ளையா இருக்குது.
ஒரு ஆளா ஒரு ஆள்
ஆயிட்டு பத்து ராஜி.
தம்பி தம்பி தாப்படு.
நான் எனக்கு என்ன தெரியும் அதெல்லாம்
டைம் ஆயிடுச்சு.
சொல்லி அனுப்பிச்சேன்னா.
டைம் ஆகுது. 8 மணிக்கு 1 மணிக்கு வந்து.
போதும் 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 போதும், சிரிச்சு போதும்.
ஏய், அந்த பந்து பீடி பண்றீங்க.
டைமா
அண்ணா கொஞ்சம் அப்படி வாங்க.
போங்க.
10:30.
அப்படி வாங்கன்னு சொன்னேன். அப்படி வந்து நில்லுங்க கொஞ்ச நேரம், சரிங்களா?
இங்க வச்சா யாரு?
உங்களை மாதிரி எல்லாரும் வெளியே தானே நின்னுட்டு இருக்காங்க.
சொல்லியா?
15 பேரா?
கரெக்டாக 200-3 பேர் வருவாங்க, கம்மியாக இருக்காங்க.
ம்.
கிடையாது. இது ரெண்டு பேர்.
எத்தனை அனுபவம் கிடப்பாங்கல்ல.
சுத்தி வச்சு ஒரு தீ வச்சா
ஜியோ.
தண்ணி கிடக்குது. சொம்பு தான் நிறைய கிடக்குது. ஏன் ஒரே சொம்பு வச்சுக்கிறீங்க?
ஐயோ.
வேர்வையில இறங்கி.
டேய், இவன் சும்மா இருக்க மாட்டானு போல இருக்குடா.
அவன் ஒருத்தன் காமெடி பண்ணாத ஒருத்தன் சிரிச்சு கிடப்பான் நாலு பேர் உட்காந்துன்னு.
ஆசிரியரா கதையாசிரியர் வன்னி எண்ணி வர்றாரு, வன்னி எண்ணி போறது, வன்னி எண்ணி போறாரு. நீதான் வன்னினா?
நீயா?
என்ன முதல்ல புதன்கிழமை.
நீ இறங்குடா நீ.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட், திங்கக்கிழமை ரெண்டு, மூணாவது நாள் செவ்வாய்க்கிழமைடா. நான் எனக்கு காப்பு
பையன் வச்சிருவாங்க.
எமர்ஜென்சி.
ஏய் எவனே அக்னியை கட்டிவான். அதனால தான் என் பேரு அக்னி ஜெயந்தி வச்சான். பண்ணி வரும் அக்னி ஜெயந்தி திட்டின் தான். அப்புறம் டங்கு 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 டங்கு. அக்னி ஜெயந்தி திட்டின் தான் அப்படின்னு. அவன் அக்னி ஜெயந்தி வாடா டங்கு டங்கு டங்கு.
இந்த பார்த்து சாதாரணமா பார்த்தா மூஞ்சி கொஞ்சம் நல்லா இருக்கும். பேச தொம்மோண்டு இருக்கும். சொப்பாட்டம் புடுகுட்டாட்டம் இருக்கும் மூஞ்சி. சிரிச்சு நடக்கும்.
இவ்வளவு வண்டி பன்னீர் அண்ணன்டா மோட்டூர்.
சாமான்லாம் கொஞ்சம் நிறைய வச்சுக்கிறான் போல.
ரவிக்கு வருஷ கடன் கட்டந்தது. சூர்யா காட்டினதெல்லாம் அது எடைக்கு போட்டான்.
என்னடா சொந்தக்காரில் விசாரிக்கிறியா?
இதோ நம்ம செட்டே இருக்கிறாரு.
நான் போறோம்.
கோபால்
என்னதுக்கு?
பட்ட போட்டு பாதி இடம் போச்சு. எல்லாம் இங்க போட்டுருமா தனியா அந்த
ஏய் சும்மா அது காடி பண்ணாது. நான் கொண்டா போயிட்டு
காடி எங்க போயிடுவா?
அதுல இருந்து அதே பாவனை மாறிட்டா.
நானா பெறலாம் ப்ரோ.
நாளைக்கு பல்லடம் தெரியுமா தெரியாதா?
நான் காலைல எழுந்து வர போறேன்.
நான் போன ஏந்து வர்றதுக்கு
காலேஜ் கல்லூரி பள்ளிக்கூடம்லாம் இல்ல.
பள்ளிக்கூடம்னா அது அங்க எங்க பேரு அது.
பள்ளிக்கூடத்தோட மோசமா இருக்கும்.
ஒரு லைக் கிரி தான் போட்டா போச்சு.
எத்தனை பேர் இருப்பாங்க?
8 பேர் ஃபர்ஸ்ட் 12 பேர் பார்த்தாங்க.
200 பேர் வருவாங்க பயந்துல.
வருவாங்க தான்டா, பார்த்துருக்கல.
அது மசானா வரல விறுவிறுப்பா பார்த்தலாம் பார்ப்பாங்க.
கூத்தாடும் போதே ஏறும் பாரு.
விறுவிறுப்பா போகுது.
கூத்தாடும் போது ஏறும்.
கண்டிப்பா கேட்கணும்டா.
டேய் மதா, டேய் மதனே, கோலனூர் மதனே.
ஆனா அவன் சொன்னான்
கேட்டுதான் இருக்குது அதுல.
டேய் இந்த பக்கம் வாடா டேய், அங்க என்னடா பண்ற?
சரி கம்மன் நான் அடிக்கிறேன். நான்
ஓடு கத்துறாரு வாங்க.
மேலதான்பா.
ஏன் கம்மு நேரம் மாட்டான் பாக்குறான். அவனை ஒருத்தன் சுத்தி அவனை காமெடி பண்ணான்னு வச்சுக்கான், ஆஹாஹான்னு சிரிச்சுனே தான் இருப்பான் ஒருத்தன். விஜி விஜிங்கிரியும் அவனுக்கு வேற வேலையே கிடையாது.
பா கையில வச்சிருப்பான் உங்களுக்கு. போடு போட்டு விடு.
ஏய், நான் முத முதல்ல
எப்படியா?
அப்புறமேட்டு அவன் எல்லாமே சேகரான்.
டேய், இத்தனை கட்டிருப்பான்பா.
யானை சொன்ன மாதிரி
என்ன அவசரப்படாத.
புளியர் தூக்காது.
என்ன முன்னாடியே கட்டினாலும் தப்பு.
நீ என்ன பண்ணு, சீனை 11 மணிக்கு கட்டுங்க, 10 மணிக்கு.
தெரியல.
எங்க வீட்டுக்கு போனாரா?
எல்லாம் மாமி வச்சுட்டு வாட்டுக்கு வருது.
விநாயகர் சிவன் வாங்குவான். விநாயகர் பழனி போயிட்டு இருக்கிறான். ஒருத்தன் என்ன பண்ணான், போன் எடுத்து காதுல வச்சிருந்தான். இங்கிருந்து கேட்டு போன் பேசினே வந்தான். மேடை பார்த்து
நான் தானே ஒன்னு கேட்டேன்.
10:40.
அந்த கோடியில போய் உட்காரு. இப்படி வந்து உக்காரேன்டா. நவர் சொன்னா நவர் போறேன்.
ஏன்டா அதான்
வந்தனே எப்படியா?
கோகுல பேடா டேய். ரெண்டு பேரும் இருட்டுல கண் தெரியாத லோல் போட்டு கிடக்குறீங்க.
உனக்கு என்ன நல்லா தெரியுது?
நானே ஏன்டா கொட்டா பின்னாடி எல்லாம் போறாங்க? மூணு நேரம் நேரம்.
ஏன்டா அதான் கஞ்சி பக்கமா போறேன்?
என்ன?
என்ன
டைம் ஆகலையா?
டைம் தான் ஆயிடுச்சு.
போங்க போங்க போய்.
எங்க போக சொல்ற மாமா?
வாங்க எல்லாம் வந்து எதிர உட்காருங்க எல்லாரும்.
எத்தனை வார்த்தை புரியும்.
எல்லாரும் எதிரில் வந்து உட்கார சொன்னா 15 பேரையும்.